ஒரு முறை மட்டுமே பயன்படுத்தக்கூடிய பிளாஸ்டிக் பைகள் 2026 வாக்கில் நாடு முழுவதும் தடை செய்யப்படலாம். இயற்கை வளம் மற்றும் சுற்றுச்சூழல் நிலைத்தன்மை அமைச்சு மக்களவையில் எழுத்துப்பூர்வமாக அளித்த பதிலில் அதனை கோடி காட்டியது. அக்கொள்கை ஏற்கனவே சபாவின் கோத்தாக்கினபாலு, நெகிரி செம்பிலான், பினாங்கு போன்ற இடங்களில் நடைமுறையில் உள்ளதை அமைச்சு சுட்டிக்காட்டியது. கூட்டரசு பிரதேசத்திலும் அத்தகைய பிளாஸ்டிக் பயன்பாடுகள் பெருமளவில் குறைந்து மட்கும் பிளாஸ்டிக் பைகள் ஊக்குவிக்கப்பட்டு வருகின்றன. ஒரு முறை மட்டுமே பயன்படுத்தக்கூடிய பிளாஸ்டிக் பயன்பாட்டை குறைக்க அவற்றுக்கு வாடிக்கையாளர்கள் கட்டணம் விதிக்கும் பரிந்துரையும் ஆராயப்பட்டு வருகிறது. பொதுமக்கள் மத்தியில் விழிப்புணர்வை அதிகரிக்கும் முயற்சியில் தொழில்துறையினர், அரசு சார்பற்ற அமைப்புகள் உள்ளிட்ட தரப்புகளுடன் தொடர் கலந்தாய்வு நடத்தப்படும் என்றும் அமைச்சு கூறியது. அம்பாங்கில் 1 மில்லியன் ரிங்கிட் ரொக்கப்பணம் அடங்கிய பை காணாமல் போன சம்பவம் தொடர்பில் இரு பாதுகாவலர்கள் கைதாகியுள்ளனர். அவர்கள் முறையே 52 வயது ஆடவரும் 38 வயது பெண்ணும் என அம்பாங் ஜெயா போலீஸ் தலைவர் ACP Azam Ismail தெரிவித்தார். இருவரும் விசாரணைக்காக 4 நாட்கள் தடுத்து வைக்கப்பட்டுள்ளனர். அப்பணம் வைக்கப்பட்டிருந்த பை அது காணாமல் போனதாக கூறப்பட்ட சில மணி நேரங்களிலேயே காரோட்டி ஒருவரால் கண்டெடுக்கப்பட்டு போலீசிடம் ஒப்படைக்கப்பட்டது. அம்பாங் பாயிண்ட் மால் பேருங்காடியில் உள்ள ஒரு வங்கியிலிருந்து நேற்று முன்தினம் பாதுகாப்பு நிறுவனத்தின் வேனில் எடுத்துச் செல்லும் போது அப்பணப்பை சாலையில் விழுந்தது. சிலாங்கூரில் நெடுஞ்சாலைகளிலும் முக்கிய சாலைகளிலும் போலீஸ்காரர்கள் போல் ஆள் மாறாட்டம் செய்து மோட்டார் சைக்கிள் ஓட்டிகளிடம் கொள்ளையிட்டு வந்த 10 ஆடவர்கள் கைதாகியுள்ளனர். வாகனங்களை இழுத்துச் செல்லும் ட்ரக் வாகன ஓட்டுநர்கள், பொருட்களை பட்டுவாடா செய்பவர்கள், தொழில்நுட்ப பணியாளர்கள் ஆகிய வேலைகளில் இருக்கும் அவர்கள் அக்டோபர் 20ஆம் தேதி கைதாகினர். சில சம்பவங்களில் மோட்டார் சைக்கிள்களையே அவர்கள் கொள்ளையிட்டுள்ளதாக சிலாங்கூர் போலீஸ் துணைத் தலைவர் டாக்டர் எஸ் சசிகலா தேவி தெரிவித்தார். 25 முதல் 39 வயதிலான சந்தேக நபர்கள் சோதனை என்ற பெயரில் முதலில் மோட்டார் சைக்கிள் ஓட்டிகளை நிறுத்தி அவர்களின் உடைமைகளை திருடுகின்றனர். பின்னர் மோட்டார் சைக்கிள்களையே அபகரித்து விடுகின்றனர். அப்படி அபகரிக்கப்பட்ட 8 மோட்டார் சைக்கிள்கள் பறிமுதல் செய்யப்பட்டன. அக்கும்பல் கைதாகியிருப்பதால் சிலாங்கூரில் 10 கொள்ளை சம்பவங்களுக்கு தீர்வு காணப்பட்டுள்ளதாக டத்தோ சசிகலா தேவி சொன்னார்.
Hai, salam sejahtera. Saya Sumati. Ni Encik Pachiapan, pemilik perniagaan Tanishka Tailoring. Kami mempunyai experience selama 27 tahun dalam bidang menjual pakaian dan menjahit pakaian. Ini semua pakaian tradisional orang India lah. Lepas kami mendengar pasal brief ini, kami pergi ke Bank Rakyat dekat kawasan Masai. Kami minta penerangan lah. Lepas saya dengar, saya lebih confident.
So dia orang beritahu dengan step by step. So dia orang ajar kita. Lepas tu saya submit borang. Tak berapa lama, bukan lama sangat. 10 hari permohonan saya diluluskan. Saya dapat pembiayaan daripada Bank Rakyat.
Profit rate dia sangat rendah. Untuk peniaga-peniaga kecil macam saya ni, lebih sesuai, lebih senang untuk memajukan I punya perniagaan. Saya perlukan brief ini.
Saya amat menghargai dan mengucapkan terima kasih kepada pegawai bank dan juga terutamanya YB Ramanan.
Bank Rakyat, bank pilihan anda.
Bank Rakyat, bank pilihan anda.
தென் லெபனானில் அமைதி காப்பு பணியில் ஈடுபட்டுள்ள மலேசிய மால்பாட் காலாட்படை வீரர்களில் அறுவர் இஸ்ரேலிய படைகள் நடத்திய ட்ரோன் தாக்குதலில் காயமடைந்துள்ளனர். ஐவருக்கு சிராய்ப்பு காயங்கள் ஏற்பட்ட வேளை இன்னொருவர் கைகளில் காயமடைந்து மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டார். தற்காப்பு அமைச்சர் டத்தோஸ்ரீ முகமது காலித் நோர்டின் அதனை உறுதிப்படுத்தினார். சிராய்ப்பு காயமடைந்தவர்களுக்கு சிகிச்சை அளிக்கப்பட்டு அவர்கள் கடமைகளை தொடருவதாக தெரிவிக்கப்பட்டது. ஐநாவின் அமைதி காப்பு பணியின் கீழ் பணியாற்றி வரும் மால்பாட் படையை ஏற்றியிருந்த வாகனம் சாலை தடுப்புச் சோதனையை கடக்கும் போது அருகிலிருந்த ஒரு காரின் மீது ட்ரோன் குண்டு வீசப்பட்டது. அதில் 3 லெபனானியர்கள் கொல்லப்பட்டதும் குறிப்பிடத்தக்கது. கருத்து கணிப்புகளை பொய்யாக்கி அமெரிக்க அதிபர் தேர்தலில் அமோக வெற்றி பெற்றுள்ள டொனால்ட் ட்ரம்ப் அதனை குடும்பத்தோடு கொண்டாடிய நிகழ்ச்சியில் டெஸ்லா நிறுவனர் எலான் மாஸ்கும் பங்கேற்ற புகைப்படங்கள் வைரலாகியுள்ளன. The whole squad என்ற வாசகத்தோடு ட்ரம்பின் பேத்தி எக்ஸ் தளத்தில் பகிர்ந்துள்ள அப்படத்தில் எலான் மஸ்க் தனது 4 வயது மகனை கையில் ஏந்தியவாறு நிற்கிறார். ஆனால் ட்ரம்பின் மனைவி மெலானியாவை அதில் காணவில்லை. அப்பதிவை பார்த்த வலைத்தளவாசி ஒருவர் எலான் மஸ்க் தற்போது ட்ரம்ப் குடும்பத்தில் ஒரு அங்கம் என கருத்து பதிவேற்றியுள்ளார். தேர்தலில் ட்ரம்புக்கு வெளிப்படையாகவே ஆதரவு தெரிவித்து எக்ஸ் தளத்திலும் மேடைகளிலும் எலான் மஸ்க் தீவிர பிரச்சாரம் மேற்கொண்டு வந்தார். 100 மில்லியனுக்கு மேற்பட்ட தொகையை ட்ரம்பின் பிரச்சாரங்களுக்காக இவர் செலவிட்டுள்ளார். இந்நிலையில் ஜனநாயக கட்சியின் கமலா ஹாரிஸை ட்ரம்ப் தோற்கடித்த இரவு புளோரிடாவில் நடைபெற்ற வெற்றி கொண்டாட்டத்திலும் எலான் மஸ்க் முக்கிய பங்கு வகித்தார். ட்ரம்பின் வலது கரமாகவே மாறியுள்ள இந்த உலக கோடீஸ்வரருக்கு ட்ரம்பின் புதிய 4 ஆண்டு கால ஆட்சியில் முக்கிய பொறுப்பு வழங்கப்படலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது.
தென் அமெரிக்காவை வாட்டும் வரலாறு காணாத வறட்சியால் அமேசான் மழைக்காட்டு பகுதிகளில் 4,20,000 குழந்தைகள் உணவு மற்றும் குடிநீர் இன்றி தவிப்பதாக ஐநாவின் குழந்தைகள் அமைப்பான யூனிசெஃப் கவலை தெரிவித்துள்ளது. குறிப்பாக பிரேசில், கொலம்பியா, பெரு போன்ற நாடுகளில் படகு போக்குவரத்தை நம்பியுள்ள பூர்வக்குடி மக்களும் பிற அடித்தட்டு மக்களும் அதில் பெருமளவு பாதிக்கப்பட்டுள்ளனர். பிரேசிலின் அமேசான் பகுதியில் மட்டும் குறைவான ஆற்று நீர் மட்டம் காரணமாக 1700க்கும் மேற்பட்ட பள்ளிகளும் சுகாதார கிளினிக்குகளும் மூடப்பட்டுள்ளன அல்லது அவற்றுக்கான தொடர்பு துண்டிக்கப்பட்டுள்ளது. கொலம்பியாவில் 130 பள்ளிகளும் பெருவில் 50 கிளினிக்குகளும் மூடப்பட்டுள்ளன. ஆற்று போக்குவரத்து பாதிக்கப்பட்டுள்ளதால் குழந்தைகளுக்கான சுகாதார பராமரிப்பு சேவைகளும் அவர்கள் பள்ளிக்கு செல்வதும் தடைப்பட்டுள்ளது. போதிய உணவின்றி தவிக்கும் குழந்தைகள் ஊட்டச்சத்து பிரச்சினைக்கு ஆளாவதோடு குடிநீர் இல்லாததால் தொற்றுநோய் பரவலுக்கும் உள்ளாகலாம். எனவே அம்மூன்று நாடுகளிலும் வறட்சியால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு குடிநீர் மற்றும் மருத்துவ வசதிகளை வழங்கி உதவுவதற்கு வரும் மாதங்களில் 44 மில்லியன் ரிங்கிட் நிதி தேவைப்படுவதாக யூனிசெஃப் கூறுகிறது.